ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு பக்காவான காம்பினேஷன்னா இந்த நாட்டுக்கோழியோட மல்லி மிளகு பிரட்டல் செஞ்சு பாருங்கள். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சாதாரண சிக்கனில் கூட இதே மாதிரி செஞ்சுக்கலாம். நான் ஆனால் இன்றைக்கி நாட்டுக்கோழி எடுத்துருக்கிறேன். ஒரு முக்கால் கிலோ போல் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே ஒரு குக்கரில் மாற்றிடலாம். இப்போ எல்லா சிக்கனையும் குக்கரில் சேர்த்தாச்சு. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று சேர பிசைஞ்சு கொடுத்துர்லாம். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு கொடுத்த பிறகு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சிடலாம். நல்லா சுருக்குன்னு ருசியாக இருக்கிற இந்த நாட்டுக்கோழியோட மல்லி மிளகு பிரட்டலை biriyani கூட மட்டும் இல்லை, சாம்பாரோடையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சிக்கன் நல்லா ஊறின பிறகு இது கூடவே அரை கிளாஸ் போல் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்றேன். தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது, இந்த அளவு சேர்த்தா போதும். இப்போ குக்கரை மூடி கேஸில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் வெந்துட்டுருக்க கேப்பில் மசாலா பொடி ரெடி பண்ணிடலாம். பேனில் ஒரு மீடியம் சைஸ் பட்டை, ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். இது கூடவே மூணு டீஸ்பூன் போல் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இந்த மல்லி சேர்க்கறதுனால இந்த மல்லி நல்லா சிக்கனுக்கு ஒரு வாசனையை கொடுக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மூணு டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகும் மல்லியும் ஒரே குவான்டிட்டியில் இருக்கணும். இது கூடவே முழு முந்திரி பருப்பு அஞ்சு போல் சேர்த்துக்கிறேன். உடச்ச முந்திரி பருப்பாக இருந்தால் ஒரு ஏழு எட்டு போல் சேர்த்துக்கோங்க. இதை ஸ்லோ ஃபயரில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன பிறகு நல்ல ஒரு வாசனை வரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொர கொரன்னு இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த பொடியை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சிக்கன் செய்யும்போது தேவையானப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. கேஸ் ஆன் பண்ணி ஸ்லோ ஃபயரில் வச்சு இதை குக்கரை திரும்பவும் வச்சிடலாம். அரைச்ச பொடியிலேருந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்றரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்துர்லாம். இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து கொடுத்த பிறகு கேஸை பாதி ஸ்லோ ஃபயரில் வச்சு இந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். இந்த சிக்கனில் கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போதே இந்த மசாலா பொடி போட்டால் தான் அந்த மசாலா பொடியோட டேஸ்டெல்லாம் இந்த சிக்கன் உள்ளார இறங்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கூடவே இடையிடையே ஒரு ரெண்டு தடவை கிளறி கொடுக்கணும். இப்போ சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி கொடுத்துட்டு மூடியை இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஸ்லோ ஃபயரில் வச்சுருங்க. இப்போ நல்லா அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா எண்ணெய் தெளியே சிக்கன் நல்லா பெரட்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். biriyani செய்யும்போது கண்டிப்பாக இந்த நாட்டுக்கோழியோட மல்லி மிளகு பிரட்டலை செஞ்சு பாருங்கள். பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.